பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக, மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இந்த காலை நேரத்திலும் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? 1 பேதுரு 1வது அதிகாரம் 15-16 வசனங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருப்போம் என்பது. பக்தனாகிய பேதுரு மிக அழகாக தன்னுடைய நிருபத்திலே சொல்லுகிறார், ஆண்டவராகிய தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல அவரால் அழைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லாரும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று அவர் புத்தி சொல்லுகிறார். இந்த உலகம் என்பது நம்மை கரைப்படுத்தக்கூடியதான உலகம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே சத்துரு பலவிதமான தீமைகளை கொண்டு போட்டு நம்முடைய வாழ்வின் பரிசுத்தத்தை கெடுப்பது அவனுடைய பயங்கரமான வேலையாயிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5:23 நம்முடைய வாழ்வில் எங்கெல்லாம் பரிசுத்தம் காணப்பட வேண்டும் என்பதை பவுல் குறிப்பிடுகிறார். சமாதானத்தின் தேவன் நம்மை பரிசுத்தமாக்குகிறாராம். நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம் கர்த்தராகிய இயேசு வரும்பொழுது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்பட கடவது என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆவியில் பரிசுத்தம் வேண்டும், நம்முடைய ஆத்துமாவில் பரிசுத்தம் வேண்டும், நம்முடைய சரீரத்திலும் பரிசுத்தம் வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று எபிரேய நிருபக்காரர் மிக அழகாக சொல்லுகிறார். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவானை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதத்தில் பரிசுத்தத்தை குறித்து ஏராளம் வசனங்களை ஆண்டவர் குறிப்பிட்டு வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தீமோத்தேயுக்கு பவுல் தன்னுடைய இரண்டாவது நிருபத்தை எழுதும்போது சொல்லுகிறார், கடைசி காலத்தில் பரிசுத்தம் இல்லாதவர்கள் பெருகுவார்களாம். ஆனால் நீங்களும் நானும் அந்த பட்டியலிலே ஒரு நாளும் காணப்படக்கூடாது. தேவன் எதிர்பார்க்கிறதும் தேவன் விரும்புகிறதுமான பரிசுத்த ஜீவியம் நமக்குள்ளே காணப்பட நம்மை ஒப்பு கொடுப்பது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்துக்கு வழிவகுக்கின்றதாய் காணப்படுகிறது. பரிசுத்தவான்களுக்கென்று ஆண்டவர் ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தத்துக்கு அடுத்த விஷயத்துல வளரும்படி கர்த்தர் கிருபை தருவாராக. தெசலோனிக்கே சபைக்கு பவுல் நிருபம் எழுதும்போது நாம் அழைக்கப்பட்டதே பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்வதற்காக. பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆவது தேவனுடைய சித்தம் என்றும் பவுல் குறிப்பிடுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே முற்றிலும் பரிசுத்தம் நமக்குள் காணப்படுமா இல்லையா என்பது நமக்கும் ஆண்டவருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு விஷயம். ஆக அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் எங்கேயாகிலும் தேவனுக்கு பிரியமில்லாதவைகள் வருகிறது, இருக்கிறது என்று நாம் வசனங்களின் மூலமாகவோ பரிசுத்தாவியானவரின் மூலமாகவோ தேவனுடைய மனிதர்கள் பேசுகிற தேவ செய்திகளின் மூலமாகவோ உணர்த்தப்படும் பொழுது நாம் அதை கர்த்தருக்கு முன்பாக அறிக்கையிட்டு நாம் நம்மை மனம் பொருந்தி தேவ சமூகத்துக்கு நம்மை அர்ப்பணித்து பரிசுத்தப்படுத்தி கொள்ளும்போது தேவன் நமக்கு அந்த பரிசுத்தத்தை தருகிறார். பரிசுத்தம் உள்ளவர்களாயிருப்பது ஆசீர்வாதம். பரிசுத்தம் உள்ளவர்களுக்கு கிடைக்கும் பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், பரலோக ராஜ்யத்திலே அவர்கள் நிச்சயமாக ஆண்டவரோடு வாழ்கிற பாக்கியத்தை அவர்கள் பெறுவார்கள். ஆகவே பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்வோம். தேவ கிருபை நம்மீது தங்கி இருப்பதாக. நாம் ஜெபிப்போமா? எங்களை பரிசுத்தமாக்குகிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் எங்கள் வாழ்க்கையின் குறைவுகளை எல்லாம் நீர் வெளிப்படையாய் அறிந்திருக்கிறீர். இந்த காலை நேரம் எங்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியம் எங்கள் வாழ்க்கையில் ஒட்டி கொண்டிருந்தாலும் அவைகள் எங்களை விட்டு நீங்க ஆண்டவர் கழுவி சுத்திகரிக்கும்படியாக உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வருகையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு தேவையான பரிசுத்தத்தை எங்களுக்கு தந்து எங்களை நடத்தும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை உயர்த்தும். இந்த காலை நேரத்திலும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.